திருவாரூர் மாவட்டத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் 300க்கும் மேற்பட்டோர் திருவாரூர் ஆயுதப்படை மைதானம் அமைந்துள்ள பகுதியிலிருந்து திருவாரூர் மன்னார்குடி பிரதான சாலையில் பேரணியாக வந்து மத்திய அரசின் வேலைவாய்ப்பில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தமிழகத்தில் அஞ்சல் துறை, ரயில்வே துறை உள்ளிட்ட மத்திய அரசு துறைகளில் உள்ள வேலைவாய்ப்பு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தமிழக அரசு பணியிடங்களில் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு பயின்றவர்களுக்கு மட்டும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். மேலும் திருவாரூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக வாயில் கதவு மேல் ஏறி நின்று மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி போராட்டம் நடத்தினார்கள்.